வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy power packed nutritions அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மில்லட்டை வச்சு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கூட கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம யூஸ் பண்ணுற எந்த சிறுதானியமாக இருந்தாலும் இதே மெத்தடில் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் அழகாக செய்து கொடுக்க முடியும். இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான இந்த சூப்பர் ஹெல்தி வெயிட் கெய்னிங் மில்லட்டை வச்சு சிறுதானியத்தை வச்சு செய்யக்கூடிய ரெசிபி செய்யறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் தினை அரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துருவன கேரட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துருவன முந்திரி வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நட்ஸ் பவுடர் இருந்தால் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதுலேயே நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தினை அரிசி, சாமை, வரகு, குதிரைவாளின்னு எதில் வேணாலும் இதே மாதிரி செய்யுங்க. இப்போது நிறைய தண்ணி சேர்த்துட்டு ஒரு 8 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த தினை அரிசி வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். கேரட் கூட சேர்ந்து ஒரு 8 விசில் வச்சு எடுக்கும்போது எல்லாமே நல்லா குழஞ்சு வந்துடும். குழந்தைங்களுக்கு எடுத்து ஊட்டுற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போது ஒரு 8 விசிலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரிசி, அந்த கேரட்டு எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். தேங்காய் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி அதிகரிக்கும். அது இல்லாமல் ஸ்கின்னு வந்து எப்போவுமே நல்லா பளபளப்பாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா தான் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மில்லட் கீர் ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட்டும் போடும். இப்போ ஒரு மேஷர், இது நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே ஒரு மேஷரை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற மாதிரி கன்சிஸ்டன்சியில் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக இது கூட வந்து பொடிச்ச வெல்லம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கள் கண்டுன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச் டைம்னு நீங்கள் எந்த டைமில் வேணாலும் தாராளமாக கொடுக்கலாம். இந்த மில்லட் கீர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.